சார், இன்றைய முதல் செய்தியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருமருகல் ஒன்றியம் மருங்கூர் ஊராட்சியில் செல்வகணபதி விநாயகர் ஆலயம் ஒன்று இருக்குது. அதுக்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு சட்ட விரோதமாக கட்டப்பட்ட ஜபக்கூடம் ஒன்று. அதன் பெயர் வந்து அற்புத பெதஸ்தா ஜெபாலயம் அப்படின்னு சொல்லி அங்கே தொடர்ந்து இந்த மாதிரி சட்டவிரோதமான ஜபக்கூடம், அதில் வந்து கூட்டங்கள் நடைபெற்று அதில் வந்து இல்லீகல் சட்டத்திற்கு புறம்பான மதமாற்றம் வந்து செய்யப்பட்டு வருவதாக புகார் வந்துள்ளது சார். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வெளி மாவட்டங்களுக்கு வந்து அங்கேருந்து ஆட்கள் அனுப்பப்பட்டு அங்கே அட்மிட் ஆகிருக்கவங்கெல்லாம் உங்கள் நோயை வந்து நாங்கள் குணப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த படுக்கையில் இருக்க ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கவங்க அந்த மாதிரி அவங்கெல்லாம் போய் பார்த்து நாங்கள் குணப்படுத்துகிறோம்னு சொல்லி அவங்கள மதம் மாற்றம் பண்ணுறது, இந்த மாதிரி தொடர்ந்து மதம் மாற்றத்தையே முழு நோக்கமாக கருத்தில் கொண்டு அதையே வந்து செய்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லி இப்போ இந்து முன்னணி வந்து புகார் கொடுத்துருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இந்த புகார் வந்து போயிருக்கு சார். திட்டச்சேரி காவல் நிலையத்தில் வந்து இந்து முன்னணி சார்பாக புகார் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
மதமாற்றம்ங்கிறது பல ரூபங்களில் நடக்குதுங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்துருக்கோம், இங்கே சென்னையிலேயே கூட பல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா இன்பேஷண்ட்ஸ், அதாவது குரோனிக் டிசீஸ், நீண்ட நாள் நோய் இருக்கும், அவங்களுக்கு சர்ஜரி பண்ணுறது மாதிரி இருக்கும். சர்ஜரிக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது வரைக்கும் அவங்க பெட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம்
அவங்கள வந்து இவங்க நிதமும் போய் பார்த்துட்டு, ஏன்னா பல பேருக்கு செலவு அதிக அளவு பண்ணணும்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க கூட போய் ஒழுங்காக அவங்கள வேலைக்கு போய் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இவங்க ரெகுலராக போய் அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்காக ஜபிக்கிறோம் அப்படின்லாம் சொன்ன உடனே ஒவ்வொரு நம்மையும் அறியாமல் அந்த நேரத்தில் நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் யாரோ வந்து நமக்காக ஆறுதலாக பேசுகிறானே அப்படின்னு ஒன்று தோணும் இல்லை. அது வந்து ஒரு வேளை இவன் வந்து அதாவது விஞ்ஞானபூர்வமாக மருத்துவர் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டில் இவன் வெளியில் வந்த பிறகு கூட இவன் அதனால தான் வெளியில் வந்தோங்கிறத தாண்டி இவங்க பண்ண ஜபத்தினால தான் நமக்கு சரியாச்சு, நமக்கு அப்போ தானே ஆறுதல் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறவங்களும் சில பேர் இருக்காங்க. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நிறைய வயசானவங்க ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு, அதாவது நீங்கள் பல நோட்டீஸ் பார்த்துருப்பீங்க, ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு பிறகு நீங்கள் இன்சூரன்ஸ் அட்வைசராக இருக்கலாம், எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி வரலாம் அப்படின்னு பல, அதாவது ஓய்வுக்கு பிறகும் நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் போஸ்டர் ஒட்டி ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து பேசுவாங்க. ஆனால் ஒரு குரூப்பு ஓய்வுக்கு பிறகும் இந்த வேலையை மதமாற்றக்கூடிய வேலையை ரொம்ப ரிலீஜியஸாக செய்யக்கூடியவங்க கிறிஸ்தியர்கள் பல பேர் உண்டு. நீங்கள் இந்த குறிப்பிட்ட அந்த ஜபக்கூடத்தை பற்றி சொல்லும் பொழுது ஏற்கனவே வேணுகோபால் கமிஷன் கன்னியாகுமரியில் நடந்த கலவரம், அதை தொடர்ந்து மண்டைக்காடு சம்பவம், அதை தொடர்ந்து நடந்த கலவரம், அதுக்கு வச்சு நடந்த ஒரு ரிப்போர்ட்டில் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் தான் வந்து இரண்டு அடுத்தடுத்த இது இருக்க முடியும், மத வழிபாட்டு தலங்கள் இருக்க முடியும், 1.5 மைல் தூரம் வரைக்கும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க.
வழிபாடு தலங்கள்.
இப்பொழுது நீங்கள் சொன்னக்கூடிய அந்த ஊரில் திருமருகலில் கோயில் இருக்குது, அதற்கு நேர் எதிராக ஜப வீடு அப்படிங்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன அந்த வேணுகோபால் கமிஷனை வெட்டி பார்க்கும் பொழுது இது சட்டவிரோதம்.
ம்
இதற்கு இன்னும் சொல்லப்போனால் அது முதல்ல ஒரு வீடு மாதிரி ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஜப வீடாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. நாளைக்கு அது மிகப்பெரிய சர்ச்சாக கூட உருவாகலாம். ஆனால் இது போன்ற பிரச்சனைகள், அதாவது இதை வந்து சட்டவிரோதம் நம்ம சொல்கிறோம், இதை வந்து லீகலாக ஆக்குவதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தான் இப்பொழுது இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு வேலை செய்து வருகிறது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஜியோ ஒன்று வந்தது. அது இன்னும் சொல்லப்போனால் மைனாரிட்டி இந்த ஆணையத்தின் தலைவர் பீட்டர் அல்ஃபோன்ஸு கூட அதை பாராட்டியிருக்கிறார். என்னென்னா, வழிபாட்டு தலங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரெனோவேஷன் ஒர்க்கு இதெல்லாம் வந்து இதற்கு முன்னால் வந்து ரொம்ப கடுமையான சட்டம் இருந்தது. எல்லாத்துக்குமே கலெக்டர்கிட்ட போய் என்ஓசி வாங்கணும், அங்கே இருக்கக்கூடிய பிடிஓ இவங்கெல்லாம் ஆத்தரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது.
ம்
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான ரெனோவேஷனை அந்த சர்ச்சு அந்த கோயிலோ செய்திருக்கலாம். அதில் என்னென்னா பிரச்சனை வரக்கூடாது, உடனே பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ உடனே போராட்டம் பண்ணிடுவாங்கிறதுனால அதில் போனால் போதுன்னு கோயிலையும் சேர்த்துருக்கிறான். ஆனால் பெரும்பாலான கோயில் திருவிழாக்களுக்கு என்னென்ன நெருக்குதல் கொடுக்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் வந்து என்ஓசி கொடுக்கணுங்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறான். இன்னும் பல கோயில்களில் ஏதோ இரண்டு சமுதாயத்திற்கு இடையில் ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா உடனடியாக அந்த கோயிலை வந்து பூட்டிட்டு போகிற அந்த வேலையெல்லாம் ஹெச்ஆர்என்சி மிக சிறப்பாக செயல்படுகிறது இந்த திராவிட மாடல் அரசு. ஆனால் இந்த ஜீவோவில் பொத்தாம் பொதுவாக பேருக்கு இருக்கட்டுமே அப்படின்னு இந்து கோயில்கள் சொல்லுங்க. ஆனால் அதில் நிறையா பெனிஃபிட் அடைய போகிறது யாருன்னா இந்த சர்ச்சும் மாஸ்க்கும் தான். அதனால தான் உடனடியாக பீட்டர் அல்ஃபோன்ஸ் நாங்கள் இத்தனை நாள் கேட்டுக்கொண்டிருந்த அந்த கோரிக்கையை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கிறார், அதனால் அவருக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னா, எப்போ இந்த அந்த இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஜிஓயினுடைய இந்த இல்லீகல் சர்ச்சு, இந்த ஜப வீடுங்கிறது நாளைக்கு லீகலாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால தான் இந்து முன்னணி உடனடியாக புகார் கொடுத்துருக்கு. இந்த புகாரின் மீது அந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமாங்கிறது போக போக தான் தெரியும். ஆனால் இருக்கக்கூடிய திராவிடர் மாடல் அரசு இது நமக்கான அரசா அப்படின்னு தெரியல.
அது நம்ம ஓட்டு போடலன்னா கூட இந்த முதல்வர் நமக்கான முதல்வர் தான். ஆனாலும் கூட இவர்கள் அவங்களாவே சொல்கிறது என்னென்னா, இது கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் நீங்கள் கேட்காமலே செய்யக்கூடிய அரசுன்னு தான் அங்கே ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு வராங்க. இந்துக்கள் அங்கங்கே ஏதாவது குரல் கொடுத்தாங்கன்னா இது ஆன்மீக அரசு, இது கடவுளர்களை பாராட்டும் அரசு, ஆதீனங்கள் கொண்டாடும் அரசு அப்படின்லாம் ஒரு உருட்டு உருட்டுவாங்க. அதெல்லாம் வந்து சும்மா வாயால் சொல்கிறது, மனசால் சொல்கிறது. ஏன்னா அந்த கூட்டத்தில் தான் போய் நான் கிறிஸ்டின்டா அப்படின்னு உதயநிதி சொல்கிறாரு. உங்களுக்கு செய்யறதுக்காக நீங்கள் மண்டி போட்டு ஜபம் பண்ணதுனால தான் இந்த ஆட்சியே வந்ததுன்னு அப்பாவு சொல்கிறாரு. உங்களுக்கு செய்யறதுக்கு தான் நான் இருக்கேன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. அதனால் அந்த நேரத்தில் தான் நமக்கு டவுட் வருது, உண்மையிலேயே இந்த அரசு நமக்கான அரசா? ஏன்னா நம்மளுடைய இந்து சமய அறநிலையத்துறையே அவங்களுடைய மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு அல்லோலையா அப்படிங்கிறாரு. அப்புறம் இந்த சனாதனத்தை ஒழிக்க வேண்டும்னு சொல்லி அந்த கூட்டத்திலையும் போய் கலந்துக்கிறாரு. ஆனால் இப்போ இல்லீகல் ஜப வீடுக்கு எதிராக இவங்க நடவடிக்கை எடுப்பார்களா அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். இதை வந்து இந்துக்கள் போராடி தான் அவங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அந்த சூழலில் இந்த திராவிட மாடல் நம்மளை தள்ளி இருக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்தே இந்த இது செய்தியோடு பார்க்க வேண்டியிருக்கு.